Guys, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா P S two நம்மளோட ரொம்பவே நைன்டிஸ் கிட்ட ரொம்பவே ஃபேவரட்டான கேம் தான் பார்க்க போகிறோம். W W E SmackDown comes here pin தான் பார்க்க போகிறோம். வாங்க அதில் ப்ளே பண்ணி பார்க்கலாம். சிங்கிள் நோ மேனேஜர் கொடுத்துடலாம். ஒன் பிளேயர் தான். யாரை எடுக்கலாம்? Rock, Randy, Shawn Michael, Stone Cold, Triple H, Undertaker. அண்டர்டேக்கருக்கு Brock Lesnar வச்சு பார்ப்போங்க. நான் ரொம்ப ரெண்டு பேர்த்துக்குமே ஃபுல்லாகவே வச்சாச்சு. எல்லாமே ஃபுல்லாக தான் வச்சுருக்கு ரெண்டு பேர்த்துக்குமே. ரெடி கொடுத்தாச்சு. SmackDown play okay match rules என்ட்ரன்ஸ்லாம் of பண்ணிடுவோம். என்ட்ரன்ஸ்லாம் ஆஃப் பண்ணியாச்சுங்க. டேரெக்டாக மேட்சுக்குள்ளேயே போயிடலாம். இன்றைக்கி அட்டி பொழக்கிறோம். ரொம்ப நாள் கழிச்சு விளாட்றோம். எப்படி விளாட்றது என்னெல்லாம் தெரில. பொறுமையாக விளாண்டு பார்ப்போம். இன்றைக்கி அட்டி பொழக்கிற வலையில் ப்ராக் லெஸ்னருக்கு ரத்தம் வரணுங்க. வாடா வாடா, வந் வந்துருச்சுங்க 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 வந்துருச்சுங்க. வா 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 வா, சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வாடா. அட்டி என்னங்க ரொம்பவே ஸ்லோவாக இருக்கு. போடு ஸ்மாக்க, போடு ஸ்மாக்க, எட்டுத்தோனே போடு. பழைய அண்டர்டேக்கரோட ஸ்மாக்கே இதுதாங்க. இப்போ தான் ஊண்டுலாம். பழைய அண்டர்டேக்கரோட ஸ்மாக்கே இதுதான். பழைய இதுலாம் அப்படி தான் போடுவாப்புல ஸ்மாக்கு. இதுதான் அவருடைய ஃபேவரட் ஸ்மாக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டபிள்யூக்கு வந்தப்போ அதனால் இந்த கேமில் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் இந்த இது போடலாம். அதுக்கு இந்த சைடு இந்த சைடு அமுக்கணும்னு நினைக்கிறேன். போடு சட்டை துருப்பி போடு. அண்டர்டேக்கர்கிட்டே ப்ராக் லெஸ்னர் பொழந்து கட்டிடுவான்டா. எரும மாடு மாதிரி வளர்ந்தா பத்தாரா, என்றைக்குமே அண்டர்டேக்கர் தான்டா. உன்னைய போட்டு பொழக்கிற வளல ஏவனுமே ரெஸ்லிங் வரக்கூடாது. போடு தூக்கி டம்மு வாடா. உனக்கு ஒரு நில குத்தாச்சு போட்டா மூட மாட்டேன்டா. இந்த சைடு இந்த சைடு இது இல்லையோ, மேலே கீழே அமுக்கணும்னு நினைக்கிறேன் கைஸ். போடு தூக்கி போடு. ப்ராக் லெஸ்னரை பொழந்து கட்டி அண்டர்டேக்கர்னு நியூஸில் வரட்டும்டா. ப்ராக் லெஸ்னரை பொழந்து கட்டிய டேக்கர். ஸ்மாக்கை போட்டுறாதரா, ஸ்மாக்க ஆட சை போட்டாங்க. இவ்வளோ தடுத்து நம்மளை தூக்கி ஊண்டிட்டாங்க. ஒரே ஊண்டு மண்டை வீக் ஆயிரும் பாருங்க. நம்ம அவனுக்கு பத்து சாட்டு போட்டிருப்போம். ஒரே சாட்டில் மண்டையை வீக் ஆக்கிட்டு போயிடுவேன்.
போடா டேய் போடா. எத்தனை மேட்சை பார்த்தவன் நீ அவன்கிட்ட வந்து உன்னோட இதை கட்டுறியா? கொளுத்திடுவேன் அவனைய. போ, ஒரே குத்துதே படுத்துருவேன் நீ எல்லாம். சொருகு, தூக்கி சொருகு அவனை. சொருகி ஒரு சட்டை போடு. ஒரா சட்டை மண்டையெல்லாம் தெரிச்சு வீக் ஆகணும் அவனுக்கு. தூக்கி போட்டு டமால். இதான்டா சாட்டு. வாடா எந்திர்றா எந்திர்றா. உனக்கு நிலக்குத்த போடாமல் விட மாட்டேன்டா. உனக்கு நிலக்குத்த போடாமல் விட மாட்டேன். தூக்கி போடு, எந்திரி. உனக்கு நிலக்குத்து இருக்கு. எத்து எத்து அண்டாட்டாக்கோட ஃபேவரட்ரா. நிலக்குத்த போடுங்க டேக்கர். கையெல்லாம் அப்புறம் உடைக்கலாம். அவனுக்கு நிலக்குத்த போட்டு விடுங்க. அவனுக்கு ஒரு நிலக்குத்த போட்டு விடுங்க. கயிறு மேலே ஏறி நடக்க ஆரம்பிச்சிட்டாப்புல நினைக்கிறேன். தூக்கி இறக்குங்க. கையை ஒட்டச்சிடாப்புல போடு. தெரியும், அவனையெல்லாம் சும்மா விட மாட்டேன். எத்தி போத மண்டையிலிருந்து ரத்தம் ஒழுகுன. பின்ன எண்ணி பார்ப்பாங்க. நான் உசும்பிடுவான் தான் நினைக்கிறேன். எண்ணி பார்ப்போம். ஒன். ஓ, இங்கே ஒன்றுக்கே உசும்புறியாங்க. இவனை எங்கிட்டு நம்ம ரெண்டு குத்து குத்துறது, ஒரு குத்துக்கே உசும்புறியான். இந்த போட்டால சட்டை அவ்வளோதான், ஜோலி முடிஞ்சிச்சு. மண்டை வீக்கு, அண்டாட்டக்காருக்கு ஜோலி முடிஞ்சிச்சு. நம்ம அவனை நூறு அடி அடித்தாலும் அவன் ரெண்டே அடியில் நம்மளை முடிச்சு விட்டு போயிடுவேன். போடாண்டு போ வெளியே, வெளியே வா. வாடா வாடா டேக்கர்ரா டேக்கர்ரா அண்டா டேக்கர்ரா.
ஓடு. நீ எல்லாம் எங்கிட்ட வந்தாலும் அடிப்பாப்புல டேக்கரு. அதுக்கு பேர் தான் டேக்கரு. Undertaker Undertaker Undertaker. புதைச்சிருவேன் உன்னைய, புதைச்சிருவேன். நல்லா குத்த குத்தி உன்னைய புதைச்சிருவேன், உன்னைய புதைச்சிருவேன். போடு சட்டை. சொருகு சொருகு. அவனெல்லாம் மண்டையெல்லாம் வீக்காக்கு. ஏன்னா அவனெல்லாம் பிடிக்க முடியாது, தப்பிச்சுக்கிட்டே இருப்பேன். தூக்கி போடு. போடுறா சட்டை. ரோ பக்கத்தில் வச்சு போட்டு விட்டாப்புல. இவனை இழுத்துட்டு வந்து என்றதுக்குள்ளே அவன் முழிச்சிருவானே. பயவுள்ள ரோ பக்கத்தில் கிடக்குறானே. ஒன்று ரெண்டு ஒய்யால இம்முட்டடிச்சு முழிக்கிறியடா நீ எல்லாம் மனுஷனாடா? அடா காட்டு பயல, அடா காட்டு பயல. சொருகு தூக்கி. இந்த தடவைனாச்சும் கரெக்டாக சாட்டை போடுங்க டேக்கர். இல்லைன்னா அவன் நம்மள்ட்ட இருந்து தப்பிச்சு போய்கிட்டே இருப்பேன். ப்ராக் லெஸ்னர் இழுத்து போடுங்க, இழுத்து போடு. அவன் மண்டையை தெறிக்கிற மாதிரி. நான் டபிள்யூ டபிள்யூலேருந்து ரொம்பவே பவர்ஃபுல்லான கேரக்டராக ப்ராக் லெஸ்னரை மட்டும்தான் அங்கே உருவாக்குனாங்க. ஏன்னா எவ்வளோ அடித்தாலும் அவனுக்கு குறையவே குறையாதுங்க. யோ பிளாக்கு, சரியான பிளாக்கு கொடுத்துட்டேன். நம்மளை இன்னைக்கு பொழந்துட்டேன், நம்மளை இன்னைக்கு பொழந்துட்டேன். சொரு தூக்கி கீழே உழுகுறவனை அவனை இன்னைக்கு சோழியை முடிச்சு விடு. இந்த தடவை விட்டோம்னா நம்மளை சோழியை முடிச்சு விட்டு போயிரு. அந்த தடவை பின்னு என்னலண்டா. ஆனால் ரோ பக்கத்தில் தூக்கிட்டு போய் போட்டு விட்டு போயிடுறாப்புல டேக்கரு. எங்க டேக்கரு ஒழுங்கா ஒரு இடத்துல போடுங்க சாட்டை. இப்படி ரோ பக்கத்துலலாம் போட்டிங்கன்னா அவன் அவன் உங்களை போட்டுருவான் டேக்கர். இந்தா போட்டால வேலை முடிஞ்சுங்க. சுற்றி அமுக்கிட்டேன் கையை வச்சு டம்முண்டு. மண்டைக்கு சோழி முடிஞ்சு அவ்வளோதான். டேக்கர்லாம் எந்திரிக்க மாட்டாப்புல.
டேக்கர்லாம் இனி சாமானியத்துக்கு எந்திரிக்க மாட்டாப்புல. ஒரு ரத்தம் போட்டு எண்ணி விடுவோம். ஓடு ரத்தம், ப்ராக் லெஸ்னருக்கு ரத்தங்க ஒழுகுதுங்க ரத்தம். ஊ ப்ராக் லெஸ்னருக்கு ரத்தம் ஒழுகுதுங்க. இப்பயே எண்ணி விட்டுருவோங்க. என்னடா பேரு? ஒன்று ரெண்டு. ஐயோ, வேணா மனுஷனாக ரத்தம் ஒழுகி உசுமிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு எத்த போடு, எத்து ரத்தம் தெறிக்க தெறிக்க எத்து. அவனை விடாத, ரத்தம் தெறிக்கட்டான் அவனுக்கு. எத்து எத்து. ஏ பிளாக் பண்ணிடுறா, பிளாக் பண்ணிடுறா, பிளாக் பண்ணிடுறா. சோழி முடிஞ்சுங்க டேக்கருக்கு. ரத்தம் ஒழுக ஒழுக நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க. ஐயோ, நமக்கு ரத்தம், அண்டா டேக்கருக்கு ரத்தம், அண்டா டேக்கருக்கு ரத்தத்தை ஒழுக விட்டாங்க. அண்டா டேக்கருக்கு ரத்தத்தை ஒழுக விட்டாரு பிராக் லெஸ்னரு. கசக்கி விட்டேன், தூக்கி எரிஞ்சிருவான்னு நினைக்கிறேன். கிவ்வப்பா, இல்லை என்னடா கிவ்வப்பே நான் கொடுக்கலையடா. ரத்தம் ஒழுக ஒழுக ஜெயிச்சு விட்டு போயிட்டாங்க போங்க. ரத்தம் ஒழுக ஒழுக ஜெயிச்ச அண்டா டேக்கர்.